வணக்கம். எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்படாது, புதிய வழிமுறை அறிமுகம், மத்திய அரசு திட்டம். இணையத்தில் இப்படி தகவல் வெளியாகிருக்கு, அதை நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எட்டாவது மத்திய ஊதிய குழு அமைப்பது தொடர்பான அறிவிப்பை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. இது தற்போதைய பொருளாதார உண்மைகளின் அடிப்படையில் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களை திருத்துவதற்கான பரிந்துரைகள் வழங்கும். நாட்டில் எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதை நரேந்திர மோடி அரசு முற்றிலும் கைவிடக்கூடும் என்று சமீபத்திய ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கு பதிலாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு சரியான நேரத்தில் சம்பளம் மற்றும் ஓய்வூதிய திருத்தங்களை உறுதி செய்வதற்கான ஒரு புதிய வழிமுறையை அறிமுகப்படுத்தலாம். இது பாரம்பரிய ஊதிய கமிஷன் அடிப்படையிலான அணுகுமுறையை மாற்றுகிறது. சம்பள திருத்தத்திற்கான ஊதிய குழுவிற்கு பதிலாக அரசாங்கம் ஒரு புதிய வழிமுறையை அறிமுகப்படுத்தலாம் என்று தனியார் ஆங்கில செய்தி நிறுவனம் அறிக்கையில் தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஊழியர் சங்க தலைவர்களை மேற்கோள் காட்டி அறிக்கை ஒரு புதிய முறையின் சாத்தியம் இருப்பதாக கூறுகிறது. மத்திய அரசு வேறு பொறிமுறையை நாடக்கூடும் என்றும் தேசிய கூட்டு ஆலோசனை இயந்திரங்கள் அல்லது அதன் ஊழியர்கள் தரப்பு செயலாளர் சிவகோபால் மிஸ்ரா கூறியதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. கடந்த கால போக்குகளின் அடிப்படையில் அரசாங்கம் பொதுவாக பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய ஊதிய குழுவை அமைக்கும் நிலையில் அதன் அறிக்கையை சமர்ப்பிக்க விரைவில் புதிய குழு அமைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் செயல்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. எட்டாவது மத்திய ஊதிய குழுவை அமைப்பதற்கான எந்த முன்மொழிவும் பரிசீலனையில் இல்லை என்று கூறி மத்திய நிதி அமைச்சகம் சமீபத்தில் ஏமாற்றம் அளித்தது. ராஜ்யசபாவில் புதிய சம்பள கமிஷன் சாத்தியம் குறித்த கேள்விகளுக்கு நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி பதிலளித்துள்ளார். அப்போது அடுத்த சம்பள ஆணைக்குழுவிற்கான செயல்பாடுகளை ஆரம்பிக்கும் யோசனை எதுவும் இல்லை என தெரிவித்தார். இதை பற்றின மேலும் அப்டேட் எதுவும் வந் வரும்போது நான் தெரியப்படுத்துகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.